ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிராய் நேசிக்கும் உறவு ஒன்று தானாகவே உன் இல்லத்தில் வந்து இணையப் போகின்றது. உனக்கு எந்த உறவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் தங்கமே. நீ எந்த உயிர் மீது அதிகமான அன்பு வைத்து இருக்கின்றாயோ, அவர்களை விட்டு இப்போது பிரிந்து இருக்கின்றாயோ, அவர்கள் தானாகவே உன்னை வந்து சேருவார்கள். நீ பிரிந்த நட்பாக இருக்கலாம், நீ பிரிந்த உறவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உனக்கு உயிராக இருக்கும் அந்த ஒரு நபரை உன் இல்லத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நீ அவர்களால் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். நீ மனதளவில் அவர்கள் மீது அதிக அன்பு வைத்திருக்கின்றாய். காலத்தின் கட்டாயத்தால் உன்னை விட்டு அவர்கள் இப்போது பிரிந்து இருக்கிறார்கள். வாய்விட்டு யாரிடமும் சொல்லவும் முடியாமல் அளவும் முடியாமல் தனிமையில் மிகவும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாயா தங்கமே? உன் அப்பா நான் அதை அறிய மாட்டேனா என்ன? எனவே தான் நீ நேசிக்கின்ற உறவை உன்னுடன் சேர்த்து வைப்பதற்காக முடிவு எடுத்து அவர்களையே உன்னை தேடி வர செய்ய போகின்றேன். என் பக்தர்களை காப்பதற்காகவே என் கைகளை நான் எப்பொழுதும் விரித்தே வைத்திருக்கின்றேன். அவர்களை நோக்கி எந்த விதமான துயரத்தையும் கெடுதலையும் நெருங்க விடமாட்டேன். நான் என் குழந்தைகளை ஏமாற்றவும் விடமாட்டேன். உன்னிடம் உள்ள இறைவன் முருகன் மிக பெரியவன். நீதிபதியான அவன் உன்னுடைய மனதை தினம்தோறும் உட்கார்ந்து படித்து கொண்டே இருக்கின்றான். மனதை பார்த்து கொண்ட எனக்கு தெரிந்தது என்னவோ, நீ அனுதினமும் நீ நேசிக்கும் அந்த உறவை மட்டுமே நினைத்து வருந்திக் கொண்டே இருக்கின்றாய் என்பது தான். அதனால் உன் குறையையும் மன கவலையும் தீர்த்து வைக்க அப்பா நான் முடிவு எடுத்து விட்டேன் தங்கமே. அந்த உறவு உன்னிடம் வரும்பொழுது தான் செய்த தவறையோ அவர்கள் செய்த பிழையையோ நீ அவர்களிடம் சுட்டி காட்டாதே. நல்லவர்கள் என்றும் தோற்பது இல்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிட்டதில்லை தங்கமே. உன்னுடைய இந்நிலைமை மாறி உனக்கு பிடித்த உறவுகளுடன் நிச்சயம் நீ வாழ்வாய். கொண்டு செல்ல எதுவுமே இல்லாத இவ்வுலகத்தில் அன்பையும் பாசத்தை மட்டுமாவது விட்டு செல்வோம். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.